இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருள் இருந்தால் போதும், ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் செய்து முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்காது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு வெல்லத்தை முதல்ல நம்ம கரையை வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு நான் ஒன்றரை வெல்லம் எடுத்திருக்கேன். அதை உடச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை வெல்லத்தை கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கணும். இது பாகுபதம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சிட்டு கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது நூறு கிராம் சேர்த்துட்டு ஒரு சின்ன குழிக்கரண்டி ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதில் மண்ணு தூசி இருக்கும், அதனால நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட ரெண்டு ஏலக்காவை இது போல் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இதை இடிச்சிட்டு அப்படியே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு ஆப்ப சோடா வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை தண்ணி சேர்த்த உடனே அரை கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா கலந்து வச்சிடலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அப்போ நல்லா எண்ணெய் குடிக்காமல் புசுன்னு உப்பி வரும். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிச்சிரும். அதனால இது போல் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து நல்லா இதை கெட்டியாக்கிக்கோங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து இது போல் குழிக்கரண்டியால் எடுத்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்னதோ இல்லை பெருசோ அந்த அளவுக்கு இதை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். அதில் இது போல் நாலஞ்சு எண்ணெயில் சேர்த்துக்க போகிறேன்.
எண்ணெயில் சேர்த்துட்டு லைட்டாக இதை எண்ணெயை தெளித்து விட்டுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே அப்பம் செய்துக்கலாம். பாருங்கள், அப்போல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இது மேலே முறுமுறுன்னு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு கப்பு மாவு தான் எடுத்திருந்தோம். அதுக்கு நிறைய அப்பம் கிடச்சிருக்கு. இதை ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.